T N P S C போட்டித் தேர்வு தயாராகும் அனைவருக்கும் அதியமான் குழுமத்தின் வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி பதினாலு V A O எக்ஸாமில் கேட்ட maths கொஷின் அண்ட் ஆன்சரை டீட்டெயிலாக பார்ப்போம். ஏற்கனவே நம்ம இது சம்மந்தமாக மூணு வீடியோ பண்ணியிருக்கோம். அதுவும் ரெண்டாயிரத்தி பதினாலு V A O எக்ஸாமில் கேட்ட கொஷின்ஸ். ஸோ இந்த வீடியோவில் சதவீதம், சராசரி மற்றும் லாப நட்டம் அது சம்மந்தமாக ஒரு மூணு கொஷின் பார்க்க போகிறோம். போன வீடியோவில் நம்ம பகடை மற்றும் வரைபடம் அது சம்மந்தமாக இருந்த ரெண்டாயிரத்தி பதினாலு V A O கொஷினில் கேட்ட கொஷின் நம்பர் எண்பத்தஞ்சு, கொஷின் நம்பர் நூற்றி முப்பத்தெட்டு, கொஷின் நம்பர் நூற்றி முப்பத்தொம்போது இந்த மூணு கொஷின் ஒரு வீடியோ பார்த்துருந்தோம். அந்த வீடியோக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை கிளிக் பண்ணி நீங்கள் போன வீடியோ பார்த்துக்கலாம். இதுக்கு முன்னாடி பண்ண வீடியோ எல்லாமே ரெண்டாயிரத்தி பதினாலு V A O question and answer இல்லைனா previous year question and answer அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது. அந்த பிளேலிஸ்ட்டில் போய்ட்டு நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோஸை பார்த்துக்கலாம். ஸோ இப்போ கொஷின் பார்ப்போம். கொஷின் நம்பர் நூற்றி நாற்பத்தி ரெண்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா, மாத வருமானம் ரூபாய் இருபதாயிரம் பெறும் நபர் ஒருவர் ஒவ்வொரு மாதமும் ரூபாய் மூவாயிரம் சேமிப்பு செய்கிறார் எனில் அவருடைய மாத சேமிப்பு சதவீதம் எவ்வளவு அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ சதவீதம் கேட்குறாங்க. இது சதவீதம் சம்மந்தமான ஒரு சம். கொடுத்துருக்க ஆப்ஷன் பார்த்தோம்னா ஆப்ஷன் ஏ ஐந்து சதவீதம், ஆப்ஷன் பி பத்து சதவீதம், ஆப்ஷன் சி பதினைந்து சதவீதம், ஆப்ஷன் டி இருபது சதவீதம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ கொடுத்துருக்க டேட்டா வச்சு பார்த்தோம்னா மாத வருமானம் கொடுத்துட்டாங்க இருபதாயிரம் ரூபாய். ஸோ மாத வருமானம் நமக்கு இருபதாயிரம் ரூபாய். அவர் சேமிக்கக்கூடிய அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தோம்னா மூவாயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய கால்குலேஷன் என்னென்னு பார்த்தோம்னா இந்த இருபதாயிரம் ரூபாயில் மூவாயிரம் ரூபாய் அப்படின்றது எத்தனை சதவீதம் அப்படின்றத நமக்கு கொஷினே கேட்டிருக்காங்க. ஸோ இருபதாயிரம் ரூபாய் அப்படின்றத நம்ம நூறு சதவீதமாக எடுத்துக்கலாம். டோட்டல் அமௌண்ட்டை வந்து நம்ம நூறு சதவீதமாக எடுத்துக்கலாம். ஸோ நூறு சதவீதம் வந்து இருபதாயிரம் ரூபாய். அதுலேருந்து மூவாயிரம் ரூபாய் அப்படின்றது எத்தனை சதவீதம் அப்படின்னு நம்ம கால்குலேட் பண்ண போகிறோம். இருபதாயிரம் ரூபாயில் ஃபஸ்ட்டு ஒரு சதவீதம் மினிமம் சதவீதம் எவ்வளோ அப்படின்னு கால்குலேட் பண்ணலாம். ஒரு சதவீதம் அப்படின்றது வந்து இருபதாயிரம் ரூபாயில் இரநூறுபா. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இருபதாயிரம் ரூபாயை நீங்கள் நூறால் டிவைட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு சதவீதம் கிடைக்கும். அதான் இங்கே போட்டிருக்கு பாருங்கள், இருபதாயிரம் ரூபாய் டிவைடட் பை ஹண்ட்ரட். ஸோ இதுலேருந்து கால்குலேட் பண்ணிங்கன்னா ஒரு சதவீதத்துக்கான வேல்யூ கிடைக்கும். ஸோ ஒரு சதவீதம் எவ்வளோன்னு பார்த்தோம்னா இரநூறுபா. அதுதான் கொடுத்துருக்கேன். இருபதாயிரம் ரூபாயில் ஒரு சதவீதம் அப்படின்றது இரநூறுபா. ஸோ இப்போ ஒரு சதவீதம் கால்குலேட் பண்ணிட்டோம். ஒரு சதவீதம்ன்றது இரநூறுவா அப்படின்னு கிடச்சிருச்சு. ஸோ அதே போல் மூவாயிரம் ரூபாய் அப்படின்றது எத்தனை சதவீதம் கால்குலேட் பண்ணுவோம்.
அஞ்சு சதவீதம் கால்குலேட் பண்ணோம்னா நமக்கு ஆயிரம் ரூபா கிடைக்குது. ஸோ ஆயிரம் ரூபான்றது ஐந்து சதவீதம். அதே போல் அஞ்சு ரெண்டால் மல்டிப்ளை பண்ணோம்னா பத்து சதவீதம். ஸோ ஆயிரம் ரூபா டபுள் டைம் பார்த்தோம்னா ரெண்டாயிரம் ரூபா. அதே போல் ட்ரிபிள் டைம் பார்த்தோம்னா மூவாயிரம் ரூபா. இந்த இடத்துலையும் ஃபைவ் ட்ரிபிள் டைம்ஸ் பண்ணோம்னா ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ். ஸோ பதினஞ்சு சதவீதம்ன்றது மூவாயிரம் ரூபாய் கிடைக்குது. ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு சதவீதம் கால்குலேட் பண்ணிங்கன்னா இரநூறுவா கிடைக்குது. ஸோ இரநூறை அஞ்சாறு மல்டிப்ளை பண்ணோம்னா நமக்கு ஆயிரம் ரூபா. அதே போல் இந்த இடத்துல ஒன் பர்சன்டேஜ் வந்து ஃபைவ் பர்சன்டேஜாக மாறுது. ஏன்னா டபுள் சைடு ஃபைவால் மல்டிப்ளை பண்ணுறோம். ஸோ இந்த இடத்துலையும் five into two ten percentage, thousand into two two thousand. அதே போல் இந்த இடத்துல five into three fifteen percentage, thousand into three three thousand. So சேமிக்கக்கூடிய அந்த மூவாயிரம் ரூபான்றது பதினஞ்சு சதவீதம் அப்படின்ற மாதிரி நமக்கு ஆன்சர் கிடைக்குது. இதை நீங்கள் வேறு மாதிரி எப்படி சால்வ் பண்ணலாம்னா சிம்பிளாக கொடுத்துருக்க மூவாயிரம் ரூபா இருக்குது, ஒரு பர்சன்டேஜ் வந்து இரநூறுவா அப்படின்னு நம்ம கால்குலேட் பண்ணோம். ஸோ மூவாயிரம் ரூபா டிவைடட் பை ஒரு பர்சன்டேஜுக்கான value divided by two hundred. So two hundred போட்டு சிம்பிளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வேல்யூ என்னென்னு பார்த்தீங்கன்னா கேன்சல் பண்ணிங்கன்னா ஃபிஃப்டீன் கிடைக்கும். So three thousand divided by two hundred, அதாவது ஒரு பர்சன்டேஜ்க்கான வேல்யூ நமக்கு கிடைக்கக்கூடிய answer fifteen percentage. So fifteen பர்சன்டேஜ்ன்றத answer கொடுத்துருக்க ஆப்ஷனில் ஆப்ஷன் சியில் இருக்குது பாருங்கள், ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ். இதுதான் சரியான ஆன்சர், ஆப்ஷன் சி. ஸோ மாத வருமானம் இருபதாயிரம் ரூபாய் பெறும் நபர் ஒருவர் ஒவ்வொரு மாதமும் மூவாயிரம் ரூபாய் சேமிப்பு செய்கிறார் எனில் அவருடைய மாத சேமிப்பு சதவீதம் பதினஞ்சு அப்படின்றது நமக்கு ஆன்சர் கிடச்சிருக்கு. ஸோ கொஷின் நம்பர் நூற்றி நாற்பத்தி ரெண்டு முடிஞ்சது. அடுத்தது கொஷின் நம்பர் நூற்றி நாற்பத்தி மூணு. ஒருவன் ஒரு பொருளை மூணு சதவீதம் லாபம் வைத்து விலை சொல்கிறான், பின்பு மூணு சதவீதம் தள்ளுபடி அளிக்கின்றான் எனில் அவன் அப்பொருளை விற்பது அப்படின்னு கொஷின் கேட்டிருக்காங்க. கொடுத்துருக்க ஆப்ஷன் பார்த்தோம்னா ஜீரோ புள்ளி ஜீரோ நைன் பர்சன்டேஜ் லாபத்திற்கு, ஆப்ஷன் பி ஜீரோ புள்ளி ஜீரோ நைன் பர்சன்டேஜ் இழப்பிற்கு. இந்த இடத்துல இழப்பிற்குன்னு கொடுத்துருக்காங்க, அதாவது நட்டம். ஞாபகம் வச்சுக்கோங்க, இழப்பு அப்படின்றது நட்டம். ஆப்ஷன் சி ஒன்பது சதவீதம் லாபத்திற்கு, ஆப்ஷன் டி லாபம் இல்லை அல்லது நட்டம் இல்லை. ஸோ கொஷினில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு பொருளுக்கு இருக்கக்கூடிய ப்ரைஸ்லேருந்து மூணு சதவீதம் லாபம் வச்சு விற்கிறான், அதுக்கப்புறம் மூணு சதவீதம் தள்ளுபடி கொடுத்துட்றான். அதுக்கப்புறம் அந்த பொருளை எவ்வளோ ரேட்டுக்கு அவன் விற்பான், அதோட சதவீதம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அந்த பொருளை அவன் விற்றானா அவனுக்கு லாபமோ நஷ்டமா, அப்படி லாபமோ அல்லது நஷ்டமோ வந்தால் அதுக்கான பர்சன்டேஜ் வேல்யூ என்ன அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. ஏன்னா கொடுத்துருக்க ஆப்ஷனும் அந்த மாதிரி தான் இருக்குது. ஜீரோ புள்ளி ஜீரோ நைன் இல்லை லாபத்திற்கா இல்லை நட்டத்திற்கா இல்லை லாபமும் இல்லையா நட்டமும் இல்லையா அப்படின்னு தான் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம கண்டுபிடிக்கக்கூடிய ஆன்சர் என்னவாக இருக்கும் அப்படின்றா பர்சன்டேஜ் வேல்யூவாக தான் இருக்கும். ஸோ பொருளோட விலை அவங்க கொடுக்கவே கிடையாது. ஸோ நம்மளாக ஒரு வேல்யூ எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஹண்ட்ரட் எடுத்துக்கலாம். நம்ம பொருளோட அடக்க விலை ஹண்ட்ரட் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா ஹண்ட்ரட் எடுத்தும்போது தான் நமக்கு வேல்யூ ஈஸியாக சிம்பிளி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
மூணு சதவீதம் லாபம் வைத்து அப்படின்னா நூறில் மூணு சதவீதம்ன்றது மூணு அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஸோ த்ரீ பர்சன்டேஜ் லாபம் வைத்தால் மூணு பர்சன்டேஜ்ன்றது வேல்யூ வந்து மூணு தான். ஸோ ஹண்ட்ரட் ப்ளஸ் மூணு நூற்றி மூணு சதவீதம் அப்படின்றது நமக்கு வேல்யூ வந்து நூற்றி மூணு அப்படின்னு கிடைக்கும். ஸோ குறித்த விலை பார்த்தோம்னா மார்க்கெட் ப்ரைஸ், அவன் மூணு சதவீதம் லாபம் வைத்ததுக்கு பின்னாடி அவனோட குறித்த விலை பார்த்தோம்னா அந்த பொருளுக்கான விலை வந்து நூற்றி மூணு ரூபா. அதுக்கப்புறம் அவன் என்ன பண்ணுறான்னா மூணு சதவீதம் தள்ளுபடி செய்கிறான். இப்போ வந்து மூணு சதவீதம்ன்றது என்னன்னு பார்த்தோம்னா நூற்றி மூணில் மூணு சதவீதம், நூறில் மூணு சதவீதம் தான் நமக்கு த்ரீ கிடைக்கும். அதே நூற்றி மூணில் மூணு சதவீதம்ன்றது வேறு வேல்யூ தான் நமக்கு கிடைக்கும். ஸோ நூற்றி மூணில் மூணு சதவீதம் தள்ளுபடி செஞ்சு அவன் விற்கிறான். அது எப்படி கால்குலேட் பண்ணலான்னா விற்ற விலை காஸ்ட் ப்ரைஸ், அதாவது அந்த பொருளோட ஆரம்ப விலை, அதாவது அடக்க விலை எவ்வளோன்னு பார்த்தோம்னா நூறு மைனஸ் தள்ளுபடி, தள்ளுபடியோட percentage divide by hundred into குறித்த விலை. இதுதான் ஃபார்முலா. விற்ற விலைக்கான ஃபார்முலா என்னென்னு பார்த்தோம்னா காஸ்ட் ப்ரைஸ் மைனஸ் தள்ளுபடி டிவைட் பை ஹண்ட்ரட் இன்ட்டு குறித்த விலை. குறித்த விலை வந்து மார்க்கெட் ப்ரைஸ். ஸோ இதுக்கு வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணிங்கன்னா ஹண்ட்ரட் மைனஸ் தள்ளுபடி வந்து three divide by hundred into குறித்த விலை பார்த்தோம்னா நூற்றி மூணு. ஸோ இதுலேருந்து hundred minus three ninety seven divide by hundred into one nought three. So ninety seven into one nought three divide by hundred. இதை சிம்பிளிஃபை பண்ணோம்னா நமக்கு அந்த பொருளை அவன் எந்த ரேட்டுக்கு விற்கிறான் அப்படின்றது நமக்கு தெரியும். எந்த ரேட்டுக்கு விற்பான்னு பார்த்தீங்கன்னா இதை சிம்பிளிஃபை பண்ணுறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ninety seven ninety seven into one nought த்ரீன்னு இருக்குது. நீங்கள் இதை எப்படி பண்ணலான்னா ஃபஸ்ட்டு த்ரீ டைம் ஹண்ட்ரட் பண்ணிக்கோங்க. ஸோ நைன்ட்டி செவன் ஹண்ட்ரட் பண்ணிங்கன்னா நைன் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் கிடைக்கும். அடுத்தது மூணு டைம் நைன்ட்டி செவனாக நம்ம மல்டிப்ளை பண்ணோம். ஃபஸ்ட்டு ஹண்ட்ரட் ஆல் பண்ணிட்டோம். அது த்ரீ இன்ட்டு நைன்ட்டி செவன் நமக்கு பண்ணோம்னா இரநூத்தி தொண்ணூத்தொன்று கிடைக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா three into ninety seven. So ஹண்ட்ரடில் மைனஸ் த்ரீ இருக்குது. ஸோ த்ரீ டைம்னா நைன் இல்லாமல் போகும். த்ரீ ஹண்ட்ரட் மைனஸ் நைன்னா டூ நைன்ட்டி ஒன். ஸோ இதே சிம்பிளிஃபை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆட் பண்ணிங்கன்னா நைன் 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 ஒன் கிடைக்கும். ஸோ ஹண்ட்ரட் டிவைடட் பண்ணோம்னா ninety nine point nine one கிடைக்கும். ஸோ இப்படி போடலாம். நீ இல்லை இல்லைனா நார்மலாக நீங்கள் எப்படி பண்ணுவீங்கன்னா ninety seven into one nought three போட்டிங்கனாலே உங்களுக்கு இந்த ஆன்சர் தான் கிடைக்கும். So ninety nine point nine one இதுதான் அந்த பொருளை அவன் விற்கக்கூடிய விலை. ஃபஸ்ட்டு ஹண்ட்ரட் ரூபாய் இருக்கக்கூடிய பொருளை த்ரீ பர்சன்டேஜ் லாபம் வச்சு சொல்லிவிட்டு மறுபடியும் த்ரீ பர்சன்டேஜ் தள்ளுபடி செஞ்சு விற்றதுக்கப்புறம் அந்த பொருளை அவன் சேல் பண்ணக்கூடிய ப்ரைஸ் பார்த்தோம்னா ninety nine point nine one. இதுதான் அவனோட செல்லிங் ப்ரைஸ். ஸோ நூறுரூவா இருக்கக்கூடிய ஒரு பொருளை அவன் தொண்ணூத்தொம்பது ரூபா புள்ளி தொண்ணூத்தொரு பைசாவுக்கு சேல் பண்ணுறான்னா அவனுக்கு என்ன நடந்திருக்கும்? நஷ்டம் தான் நடந்திருக்கும். கண்டிப்பாக நூறுரூவா பொருளை தொண்ணூத்தொம்பது புள்ளி தொண்ணூத்தொன்று அப்படின்ற விலைக்கு விற்கும் போது அவனுக்கு கிடைக்கிறது நஷ்டம் தான். ஸோ அந்த நஷ்டத்தோட சதவீதம் என்ன அப்படின்னு தான் நம்ம கால்குலேட் பண்ணோம். ஸோ நஷ்டத்துக்கான ஃபார்முலா என்னென்னு பார்த்தோம்னா cost price minus selling price, பொருளோட அடக்க விலை மைனஸ் அந்த பொருளை விற்ற விலை. அடக்க விலை பார்த்தோம்னா ஆரம்பத்திலேயே நூறு. அடுத்தது நஷ்டம் பார்த்தோம்னா, அதாவது செல்லிங் ப்ரைஸ் பார்த்தோம்னா நூறு மைனஸ் செல்லிங் ப்ரைஸ் வந்து தொண்ணூத்தொம்பது புள்ளி தொண்ணூத்தொன்று. ஸோ நம்ம கிடைக்கக்கூடிய நஷ்டத்தோட மதிப்பு என்னென்னு பார்த்தோம்னா ஜீரோ புள்ளி ஜீரோ நைன் கிடைக்குது. ஸோ நஷ்டத்தோட அமௌண்ட் கால்குலேட் பண்ணிட்டோம். நஷ்டம் மதிப்பு வந்து ஜீரோ புள்ளி ஜீரோ நைன் கால்குலேட் பண்ணிட்டோம். அதோட சதவீதம் நம்ம கால்குலேட் பண்ணோம். சதவீதம் கால்குலேட் பண்ணோம்னா நமக்கு என்ன கிடைக்கணும்னா நஷ்ட சதவீதம் equal loss divided by cost price into hundred. இதுதான் வந்து நஷ்ட சதவீதத்துக்கான ஃபார்முலா. ஸோ லாஸ் என்னன்னு பார்த்தோம்னா ஜீரோ புள்ளி ஜீரோ நைன் நமக்கு கிடச்சிருக்கு. டிவைடட் பை காஸ்ட் ப்ரைஸ் வந்து ஹண்ட்ரட் இன்ட்டு ஹண்ட்ரட். ஸோ இது சிம்பிளி பண்ணோம்னா ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் கேன்சல், மறுபடியும் கிடைக்கிறது ஜீரோ புள்ளி ஜீரோ நைன் பர்சன்டேஜ். நீங்கள் இந்த சதவீதத்தை கால்குலேட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னு பார்த்தோம்னா நமக்கு நம்ம எடுத்த அமௌண்ட்டே பார்த்தோம்னா ஹண்ட்ரட் தான் எடுத்தோம். ஸோ நஷ்டத்தோட அமௌண்ட் என்ன கிடைக்குதோ அதுதான் சதவீதமாகவும் நமக்கு கிடைக்கும். ஏன்னு பார்த்தோம்னா நமக்கு இங்கே எடுத்தது பொருளோட காஸ்ட் ப்ரைஸ் ஹண்ட்ரட் தான் எடுத்திருக்கோம். ஸோ ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் ஈஸியாக அப்படியே கேன்சல் ஆகிடும். நஷ்ட சதவீதம் நம்ம இங்கே என்ன வருதோ அதே தான் இங்கே நஷ்டத்தோட அமௌண்ட்டாகவும் கிடச்சிருக்கு. ஸோ நஷ்டத்தோட மதிப்பு ஜீரோ புள்ளி ஜீரோ நைன், அதே போல் நஷ்ட சதவீதம் ஜீரோ புள்ளி ஜீரோ நைன், இது வந்து நஷ்டம். ஸோ ஆன்சர் என்னன்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் பி ஜீரோ புள்ளி ஜீரோ நைன் சதவீதம் இழப்பிற்கு. ஸோ ஒரு பொருளை மூணு சதவீதம் லாபத்து ஸோ ஒரு பொருளை மூணு சதவீதம் லாபம் வைத்து விலை சொன்ன பின்னாடி மறுபடியும் மூணு சதவீதம் தள்ளுபடி அளித்ததுக்கப்புறம் அந்த பொருளை அவன் விற்கக்கூடியது எந்த லெவல் அப்படின்னு பார்த்தோம்னா ஜீரோ புள்ளி ஜீரோ நைன் நஷ்டத்திற்கு, அதாவது இழப்பிற்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுதான் சரியான ஆன்சர். ஆப்ஷன் பி அப்படின்றது நமக்கு சரியான ஆன்சர். ஸோ கொஷின் நம்பர் நூற்றி நாற்பத்தி மூணு முடிஞ்சது. அடுத்தது கொஷின் நம்பர் நூற்றி நாற்பத்தி ஆறு. ஐந்து எண்களின் சராசரி இருபது, அதில் இருந்து ஒரு எண்ணை நீக்கினால் சராசரியில் ஐந்து குறைகிறது எனில் நீக்கப்பட்ட எண்ணை காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கொடுத்துருக்க ஆப்ஷன் பார்த்தோம்னா ஐந்து, ஆப்ஷன் பி, அது ஆப்ஷன் ஏ ஐந்து, ஆப்ஷன் பி நாற்பது, ஆப்ஷன் சி இருபது, ஆப்ஷன் டி பதினைந்துன்னு கொடுத்துருக்காங்க.
ஸோ என்ன சொல்லியிருக்காங்க கொஷின் அப்படின்னு பார்த்தோம்னா, ஐந்து எண்கள் இருக்குது, அதோட சராசரி இருபது அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அதுலேருந்து ஒரு எண்ணை நீக்கிறாங்க. நீக்கிறதுக்கு அப்புறம் டோட்டல், அதாவது சராசரி வேல்யூலேருந்து அஞ்சு குறையுது, சராசரி வேல்யூலேருந்து ஐந்து குறையுது. அதாவது சராசரி ஃபஸ்ட்டு அஞ்சு நம்பராக இருக்கும்போது இருபதுன்னு இருந்துச்சு. இப்போ ஒரு நம்பரை ரிமூவ் பண்ணிட்டாங்க. இப்போ நாலு நம்பர் இருக்குது. நாலு நம்பராக இருக்கும்போது அதோட சராசரி பதினைந்தாக இருக்குது, ஏன்னா அஞ்சு குறைஞ்சிருச்சு. இப்போ அந்த நீக்கின எண் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ ஆப்ஷனும் நாலு ஆப்ஷன் கொடுத்துட்டாங்க, ஐந்து, நாற்பது, இருபது, பதினஞ்சுன்ட்டு. ஸோ சொல்யூஷன் பார்க்கலாம். ஐந்து எண்களோட சராசரி இருபது அப்படின்னு கிவன் கொடுத்துட்டாங்க. அதே போல் ஐந்து எண்களோட கூடுதல் டோட்டல் வேல்யூ, அந்த அஞ்சு எண்ணை ஆட் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதோட டோட்டல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா டுவெண்ட்டி இன்ட்டு ஃபைவ், அதாவது அதோட கூடுதல் அஞ்சு நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அஞ்சு நம்பரோட கூடுதல் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தோம்னா ஹண்ட்ரட். எப்படின்னு பார்த்தோம்னா டுவெண்ட்டி இன்ட்டு ஃபைவ் ஹண்ட்ரட். நீங்கள் எப்படி போட்டாலும் சரி, இல்லை சிம்பிளாக வந்து டுவெண்ட்டி இன்ட்டு ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படி போட்டாலும் சரி, அஞ்சு நம்பரோட சராசரி இருபதுனா ஃபைவ் இன்ட்டு டுவெண்ட்டி, இல்லைனா இருபது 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 இன்ட்டு இருபது ஆட் பண்ணிங்கன்னா ஹண்ட்ரட் கிடைக்கும். ஸோ ஐந்து எண்களோட கூடுதல் ஹண்ட்ரட். ஒரு எண்ணை நீக்கிறதுக்கு அப்புறம் அதோட சராசரியிலேருந்து குறையிறது வந்து அஞ்சு குறையுது. ஸோ அதோட சராசரி பதினஞ்சு. இப்போ நாலு நம்பர் இருக்குது, நாலு நம்பரோட சராசரி வந்து பதினஞ்சு. இப்போ நாலு நம்பரோட கூடுதல், அதாவது டோட்டல் வேல்யூ பார்த்தோம்னா ஃபிஃப்டீன் இன்ட்டு ஃபோர். இங்கே எப்படி டுவெண்ட்டி இன்ட்டு ஃபைவ் போட்டோமோ அதே போல் இங்கே நாலு நம்பர் இருக்குது, அதோட சராசரி பதினஞ்சு. சராசரி இன்ட்டு இருக்கக்கூடிய number fifteen into four equal sixteen கிடைக்குது. ஸோ நீங்கள் இப்படியும் போட்டுக்கலாம், ஆட் பண்ணாலும் சரி இல்லை மல்டிப்ளை பண்ணாலும் சரி, fifteen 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 fifteen. So நாலு ஃபிஃப்டீன் ஆட் பண்ணோம்னா நமக்கு சிக்ஸ்டி கிடைக்குது. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஃபஸ்ட்டு அஞ்சு நம்பரோட கூடுதல் ஈக்குவேஷன் ஒன்று வச்சுக்கலாம். அடுத்தது நாலு நம்பரோட கூடுதல் ஈக்குவேஷன் டூன்னு வச்சுக்கலாம். இது ரெண்டுக்கும் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ் தான் அந்த நீக்கப்பட்ட எண். நீக்கப்பட்ட எண்ணோட மதிப்பு எப்படி கால்குலேட் பண்ணலாம்னா, அஞ்சு நம்பர் இருக்கும் போது அதோட டோட்டல் வேல்யூவும், அடுத்தது நாலு நம்பர் இருக்கக்கூடிய போது அதோட டோட்டல் வேல்யூவும் எடுத்துகிட்டு ரெண்டையும் மைனஸ் பண்ணோம்னா நமக்கு கிடைக்கக்கூடிய வேல்யூ தான் வந்து அந்த நீக்கப்பட்ட எண். ரிமூவ் பண்ணுறாங்க பார்த்தியா ஒரு நம்பர், அந்த நம்பரோட வேல்யூ நமக்கு கிடைச்சிரும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நமக்கு அஞ்சு நம்பர் இருக்கும்போது ஹண்ட்ரட் கிடச்சிருக்கு. அடுத்தது நாலு நம்பர் இருக்கும்போது சிக்ஸ்டி கிடச்சிருக்கு. ஸோ மைனஸ் பண்ணோம்னா நமக்கு கிடைக்கக்கூடியது வந்து நாற்பது. ஸோ நீக்கப்பட்ட எண்ணோட மதிப்பு நாற்பது. ஸோ ஆப்ஷன் பி, ஆப்ஷன் பியில் நாற்பது இருக்குது பாருங்கள், இதுதான் சரியான ஆன்சர். ஸோ அஞ்சு நம்பர்லேருந்து ஒரு நம்பர் ரிமூவ் பண்ணதுக்கு அப்புறம் நமக்கு சராசரி பதினஞ்சாக கிடைக்குது. அந்த நீக்கப்பட்ட எண் வந்து நாற்பது. இப்படி தான் சொல்யூஷன் பண்ணியாகணும். ஸோ ஆப்ஷன் பி நாற்பதுன்றது தான் சரியான ஆன்சர். கொஷின் நம்பர் நூற்றி நாற்பத்தாறு முடிஞ்சது. ஸோ அடுத்த வீடியோவில் அதே ரெண்டாயிரத்தி பதினாலு விஓவில் கேட்ட வேறு சில maths கொஷின்ஸ் ஆன்சரை பார்ப்போம்.
விவசாயம் செய்வோம், இயற்கை காப்போம் என்பதை என்றும் மறவோம் அப்படின்ற உறுதிமொழியோடு என்றும் வாழ்வோம். எங்களோட தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். வேறு ஏதாவது சஜஷன் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். TNPSC பாடத்தில் உள்ள வரலாறு, அறிவியல், நடப்பு நிகழ்வுகள், kanitham பற்றிய விவரங்கள் அறிய எங்களோடு இணைந்திருங்கள். நன்றியுடன் அதியமான் குழுமம். நன்றி, வணக்கம்.